இப்போ நம்ம பார்க்க வேண்டியது மஞ்சள் கிளுகிழுப்பை. ஏற்கனவே வந்து நீல கிளுகிழுப்பை பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து மஞ்சள் கிளுகிழுப்பை. இது நறுமிரட்டின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் நரிமிரட்டி, நீல நரிமிரட்டி. இந்த மஞ்சள் நரிமிரட்டியை இன்றைக்கி நம்ம பார்த்துக்கலாம். அதனுடைய இலை, பூவு, காய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மஞ்சள் கிளுகிழுப்புன்னு வேறு, நீல கிளுகிழுப்பே பார்த்து முடிச்சாச்சு. இது மஞ்சள் கிளுகிழுப்பை. ஏன் மஞ்சள் கிளுப்புன்னா பூ மஞ்சளாக இருக்குது. நீல கிளுகிழுப்பில் பூ நீளமாக இருக்கும். இந்த பூராமே இப்படி தான் இருக்குது. இந்த பாருங்க, மஞ்சளாக இருக்கும். இலை கிளுகிழுப்பலை மாதிரி இருக்கும். மூணு மூணாக இருக்கும். இது இப்போ இங்கே பூவும் பிஞ்சுமா இருக்குது. ஆனால் இது வந்து பெருசாகி காஞ்சு நெத்தாச்சுன்னா இது இப்படி ஆட்டும்போது நல்லா சல சல கல்லா சல சலன்னு கேட்கும். கிளு கிளு கிளுன்னு கேட்கும். கிளுக்கு கிளுக்கு ஆட்டுறோம்ல, கிளுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து கிளு கிளுன்னு ஆட்டுறோம்ல, அது மாதிரியே அந்த காஞ்சிச்சுன்னா கிளு கிளுன்னு கேட்கும். பச்சையாக இருக்கனால சப்பையாக கேட்குது. இது வந்து மஞ்சள் நரி மிரட்டி. ஏன் நரி மிரட்டினாங்கன்னு விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நரிகள் வந்து இது காஞ்ச பிறகு, இந்த விதைகள்லாம் காஞ்ச பிறகு நரிகள் இங்கே பக்கத்தில் தெரியாமல் நிற்கும். காற்றடிக்கும் போது இப்படி அசையும் போது சல சலன்னு நரி அப்படியே விழுக்கி விழுந்து அப்படியே தவி அப்படியே ஓடும். அதனால் நரி மிரட்டி, நரியை மிரட்டக்கூடியதுனால நரி மிரட்டின்னு பேர். இன்னொரு பேர் அடைமொழி பேர். ஆனால் கிளு கிளு பேர். கிளு கிளுன்னு சத்துக்காங்க மஞ்சள் கிளு கிளுப்பை. இதை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து அந்த கெட்ட சக்தி வராமல் வீட்டில் முன்னால் கட்டி விடலாம். இந்த இலையை தீய சக்தி, கண்டிஷ்டி எது வராமல் இதை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால் வெள்ளை துணியில் இந்த இலையை கட்டி விடலாம். கட்டி விடாலே வரக்கூடிய தீய சக்தியில் எல்லாம் போய் சீதேவி மூதேவி போய் சீதேவி வரும். லட்சுமி வசியம் பண்ணக்கூடியது. லட்சுமி வசியம் கூடியது. வீட்டில் வச்சுருந்தோம்னா அந்த இலையில வச்சுருந்தோம்னாலே மூதேவி ஓடி சீதேவி வரக்கூடியது. சீதேவியை அழைக்கக்கூடியது கூடிய மூலிகை மஞ்சள் கிளுகிழுப்பை. லட்சுமியை அழைக்கக்கூடியது, சீதேவியை அழைக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வீக மூலிகைகள் எல்லா மூலிகையிலையும் ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு தெய்வீகத்தை குறிக்கும், தெய்வீகத்தை சார்ந்திருக்கும். அந்த வகையில் இதில் இது லட்சுமியை அவசியம் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை. இருக்கக்கூடிய மூதேவியை விரட்டி சீதேவியை வரவழைக்கக்கூடிய மூலிகை. இந்த பூவையும் இந்த இலையும் வீட்டில் நம்ம மஞ்சள் தண்ணியில் வெள்ளை துணி எடுத்து அதை மஞ்சளை போட்டு தண்ணியில் போட்டு கலந்து காய வச்சு அதில் இந்த இலையும் அதையும் இந்த வீட்டில் வச்சுருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். தெய்வ சக்தியும் மங்களகரமும் நடக்கும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகையிலையும் சித்தர்கள் சொன்ன ஒவ்வொரு மூலிகையும் செடியும் நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து மக்கள் நன்மைக்கும் மனித குல வளர்ச்சிக்கும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஓம் காளி, ஓம் நம சிவாய.